ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து 4 முனை போட்டி நடக்குது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர். ஆனால் வந்து எல்லாருமே வந்து திமுகவை தான் பொது எதிரியாக வச்சு ஓடிட்டு இருக்காங்க. bjp கூட்டணிகிட்ட கேட்டால் நாங்களும் எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, மற்ற எந்த கட்சியும் சீன்ல இல்லை அப்படிங்கிறாங்க. இது அண்ணா திமுக கேட்டால் எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, மற்ற எந்த கட்சியுமே சீன்ல இல்லை அப்படிங்கிறாங்க. இதே மாதிரி ஆளாளுக்கு வந்து திமுக பொது எதிரியாக வச்சு ஓடிட்டு இருக்காங்க. ஆனால் என்னைய கேட்டால் முதல்ல 2 இடத்தை பிடிக்க போகிறது திமுக கூட்டணியும் அண்ணா திமுக கூட்டணியும் தான். இந்த bjp எவ்வளவுதான் பலமான இதாக காட்டிக்கிட்டாலும் கூட தமிழ்நாடை பொறுத்தவரையும் பிஜேபிங்கிறது எடுபடாது. அதே மாதிரி தான் அந்த நாம் தமிழர்களும் அந்த கட்சியும் அப்படித்தான். மற்றபடி வந்து முதல் 2 இடத்துக்கு வந்து திமுக அண்ணா திமுக தான் வரப்போகுது. ஏன்னா அவங்களுக்கு தான் ஒரு நிலையான ஓட் பேங்க் இருக்குது. அதை விட தாண்டி இப்போ கூட்டணி கட்சிகளுடைய பலம் எல்லாம் சேர்த்து இவங்க 2 கட்சி தான் முக்கியமான இடங்களை பிடிக்க போகிறாங்க. இதை சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.